பள்ளிக்கரணை-ஆதிபுரீஸ்வரர் உடனுறை சாந்தநாயகி அம்மன். ஒவ்வொரு யுகத்தின் முடிவிலும் பிரளயம் ஏற்படுகிறது. அப்படி ஒரு பிரளயத்திற்கு பிறகு சிவபிரான் கருணையோடு உயிர்களை படைத்த இடமே பள்ளிக்கரணை என்கிறது புராணங்கள். பள்ளி பிளஸ் கருணை, பள்ளிக்கருணை என்ற பெயர் பின்னாளில் பள்ளிக்கரணை என்று பெயர் மருவி அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலத்தில் வியாக்கிரபாத முனிவர் மற்றும் பதஞ்சலி முனிவரின் திருமேனி உருவங்களை தரிசிக்கலாம். ஆதிபுரீஸ்வரர் மற்றும் சாந்தநாயகி அம்மன் ஒரே கருவறையில் அருள்பாலிக்கின்றனர். இங்குள்ள சிவலிங்கமானது ஒரு தாமரை மலரின் மேல் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஆஞ்சநேயருக்கு என்று தனி சன்னதி உண்டு. பெரும்பாலும் பெருமாள் கோவில்களில் மட்டும் இவரை தரிசிக்க முடியும். ஆனால் இந்த சிவாலயத்தில் ஆஞ்சநேயரை தரிசிப்பது மிக சிறப்பு. இது ராகு கேது பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. ராகு கேதுவுக்கு என தனி சன்னதிகள் உண்டு. காளகஸ்திக்கு இணையான ராகு கேது பரிகார ஹோமங்களும் பூஜைகளும் இங்கு சிறப்பாக நடத்தப்படுகிறது. ஆதிபுரீஸ்வரரை மயில், நாகம் மற்றும் பார்வதி தேவி பூஜை செய்வது போல் இங்கு சிறிய சிற்பங்கள் உள்ளன. இக்கோவில் 1000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது என்கிறது வரலாறு. ஆதிபுரீஸ்வரரை வணங்கினால் யமபயம் நீங்கும், குழந்தை பேறு கிட்டும். இத்திருத்தலத்தை ஒரு முறை சுற்றினால் சிவபுராணம் படித்த பலன் கிடைக்கும். பஞ்சவில்வம் என்று போற்றப்படும் வில்வம், நொச்சி, விழா, சிலுவை, மாவிலங்கம் என்ற 5 மரங்களையும் இந்த தரிசிக்கலாம். வில்வம் இத்தலத்தின் தல விருட்சமாக இருக்கிறது. செப்டம்பர் 15, 2024 அன்று வெகு சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.